ஹலோ welcome friends. இப்போ பாருங்கள், மருமக வந்து பிரேஸ்லெட் செய்கிறாங்க, செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. கலர் நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் கரடி கரடி இருக்குது பாருங்கள். கருப்பு கலர் வெள்ளை சேர்ந்த கர கரடி இருக்குது. இது பிரேஸ்லெட்டு. இது பிரேஸ்லெட் செய்கிறதுக்கான மணி வகை மணி. இது பாருங்க. அடுத்தபடியாக போல் செய்கிறாங்க, தலைக்கு போட்டிருக்க போல் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது பாருங்க கலர்லாம். இது ப்ளூ கலர் போலு, இது வந்து ஆரஞ்சா பிங்க்கு, அது வந்து ப்ளூ, லைட் ப்ளூ.
பிங்க்.
இது வந்து பவுனு கலர்னு சொல்லுவாங்களா அது. இது வந்து பச்சை கலர் செஞ்சிட்டு இருக்காங்க, செஞ்சு வச்சுட்டாங்க. அடுத்து பிரேஸ்லெட் செஞ்சிட்டு இருக்காங்க, முடிக்க போகிறாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தோடு தோடு செய்கிறதுக்காக எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தோடும் செஞ்சிட்டு இருக்க போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வளையல் வளையல் செய் செய்யறதுக்காக எல்லாம் வாங்கி வச்சு செய்ய போகிறோம். வளையல் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த வேலைகள்லாம் நடக்க போகுது. அதுக்குண்டான பொருட்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. மணி வகைகள், அதுக்குண்டான நூல் வகைகள், அதை ஜிகினா வைக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்காக எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து எல்லாருக்குமே இது செஞ்சு கொடுக்குறாங்க. எந்த சைஸ் கேட்டாலுமே செஞ்சு கொடுக்குறாங்க மருமகளை. அதனால் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு வளையல் வேணும், இந்த மாதிரி பிரேஸ்லெட் வேணும், போல் வேணும், தோடு வேணும் அப்படின்றவங்க எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இவங்க கடந்த ரெண்டு வருஷமாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க எங்கள் ஊரில். இப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா புதிய முயற்சியாக மறுபடியும் வெளியில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இப்போ எல்லாருக்குமே வெளியில் உள்ளவங்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. என்கிட்ட செஞ்சு கொடுத்து நான் மாயவரம் கலெக்டர் ஆஃபீஸில் ரெண்டு மூணு வளையல் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கேன். லைக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க கடத்தெருவில் போய். எல்லாமே இருக்குது பாருங்கள். பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சேனலை கரெக்ட் பண் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இந்த ஃபேன்சி ஐட்டம் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்குங்க. இது பாருங்கள், செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள், செய்கிறத காமிக்கிறேன் பாருங்கள் கொஞ்ச நேரம். இது வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தர்றோம். பாருங்கள், எல்லா ஐட்டம்ஸும் வாங்கி வச்சுருக்காங்க. அதுக்கு உண்டான பொருள் எல்லாம்.